இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin இன் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காவல்துறையினரை தாக்கிய ரணில் ஆதரவாளரான அரசியல்வாதி நேர்ந்த கதி. கைது செய்யப்பட்ட ஈழத்து வேடன் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நாட்டின் பல பகுதிகளில் முடங்கியுள்ள இலங்கை போக்குவரத்து சபை சேவைகள், பயணிகள் அவதி. செம்மணி மனித புதைகுழியில் மேலும் மூன்று மனித எலும்புக்கூடுகள் மீட்பு. ஆண்களுக்கு மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்ற வர்த்தகமானி திருத்தம். கொழும்பு மாவட்டத்தில் காணிகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பாடசாலை மாணவனுக்கு ஆசிரியரால் நேர்ந்த கொடுமை. ரணிலின் மருத்துவ அறிக்கையை பகிரங்கப்படுத்திய ருஷான் பெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். கோட்டை நீதிமன்றத்துக்கு அருகில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரை போத்தலால் தாக்கிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் களுத்துறையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் நாகொடை களுத்துறை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான முன்னாள் நகரசபை உறுப்பினர் என தெரியவந்துள்ளது. அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கோட்டை நீதிமன்றம் அருகே போராட்டம் ஒன்று நடைபெற்றது. இதன்போதே காவல்துறை உத்தியோகஸ்தர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
சொல்லிசை பாடகர் வேடனுக்கு நிபந்தனைகளுடன் கேரள நீதிமன்றம் முன்பிணை வழங்கியுள்ளது.
தனது சொல்லிசை இசைப்பாடல் மூலம் இந்திய அளவில் பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கி வைத்திருப்பவர் கேரளாவைச் சேர்ந்த இசைக்கலைஞர் வேடன். வேடன் என்ற ஹிரண்தாஸ் முரளி மீது திருமணம் செய்து கொள்வதாக கூறி இளம் மருத்துவர் ஒருவரை பலமுறை அத்துமீறல் செய்ததாக கேரள காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். முப்பது வயதான வேடன் இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை பலமுறை அவரை அத்துமீறல் செய்ததாக இளம் மருத்துவர் குற்றம் சாட்டில் இருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது காதலில் தோல்வியடைந்தவர்கள் எப்போதும் மற்றவரின் எதிர்காலத்தை பாழாக்குகின்றார்கள் என கேரள நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் பல தொழிற்சங்கங்கள் நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தன.
தேசிய போக்குவரத்து ஆணையம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகள் இரண்டிற்கு ஒன்றிணைந்த பேருந்து நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்த முடிவு செய்ததை எதிர்த்து மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்தும் இந்த வேலை நிறுத்தம் தொடங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் ஐக்கிய தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் நிரோஷன் சம்பத் பிரேமரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கை தனியார் பேருந்து சங்கத்தின் தலைவர் கொமுனு விஜயரத்னவும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த நேர அட்டவணையில் பல சிக்கல்கள் இருப்பதாக கூறினார். எனினும் தேசிய போக்குவரத்து சபையின் தலைவர் பொறியியலாளர் பி ஏ சந்திரபாலா பதிலளித்து சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் பரிசீலித்த பின்னரே ஒருங்கிணைந்த நேர அட்டவணை உருவாக்கப்பட்டது என்று குறிப்பிட்டார்.
இதற்கிடையில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துணை அமைச்சர் பிரசன்ன குணசேன தொழிற்சங்கங்களால் முன்வைக்கப்பட்ட பெரும்பாலான கோரிக்கைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதால் வேலைநிறுத்தம் நியாயமற்றது என்று கூறினார். இந்த பணிப்புறக்கணிப்புக்கு காரணமாக பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழியிலிருந்து சிறார்களினது என்று நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய தினம் அகழ்வு ஆய்வு தளம் மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக பதினாறு எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் மேலும் மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்ட எண்புக்கூட்டு தொகுதிகளில் எட்டு எண்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் முப்பத்தைந்தாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டங்கட்டமாக இதுவரையில் நாற்பத்தி மூன்று நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அகழ்ந்து எடுக்கப்பட்ட எண்புக்கூட்டு தொகுதியுடன் நூற்றி ஐம்பத்தி எட்டு எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் நூற்றி அறுபத்தி ஒன்பது எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தொடருந்து நிலைய அதிபர்கள் பதவிக்கு ஆட்சேர்ப்பு அறிவிப்பில் ஆண்களுக்கு விண்ணப்பிக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ள வர்த்தமானி திருத்தத்துக்காக அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இந்த வர்த்தகமானியை எதிர்த்து அயஷானி ஜெயவர்தன மற்றும் சுரேஷ் விதுசா ஆகிய இரு பெண்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர். மனுதாரர்கள் இதனால் தகுதியான பெண்கள் அந்த பதவிக்கு விண்ணப்பிக்கவும் தேர்ந்தெடுக்கப்படவும் வாய்ப்பு இழந்ததாக குற்றம் சாட்டினர். அதே நேரம் இந்த வர்த்தகமானியினால் தங்களது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதெனவும் பெண்களுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய விதமான அறிவிப்பை திருத்த உத்தரவிட வேண்டுமெனவும் மனுதாரர்கள் கோரியிருக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த மனு இன்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையாயிருந்த அரசு சட்டத்தரணி நயனதார பாலபெட்ட பெந்தி வர்த்தகமானி அறிவித்தலை திருத்தம் செய்ய பரிந்துரைத்த அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். நீதிமன்றம் இந்த மனுவை எதிர்வரும் அக்டோபர் முப்பதாம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார்.
கொழும்பு மாவட்டத்தில் காணிகளின் மதிப்பு பதினொன்று தசம் நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
கடந்த ஆண்டின் முதல் பாதியுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டின் முதல் பாதியில் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் புள்ளியியல் திணைக்களம் நேற்று நில மதிப்பீட்டு குறியீட்டின் அரையாண்டு அறிக்கையை வெளியிட்டு அதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய கொழும்பு மாவட்டத்தில் குடியிருப்பு, வணிகம் மற்றும் தொழிலியல் துறை மற்றும் மொத்த காணிகளின் மதிப்பீடு குறியீடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியுடன் ஒப்பிடும்போது அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதற் பாதியுடன் ஒப்பிடும்போது குடியிருப்பு குறியீட்டில் பதினான்கு தசம் நான்கு சதவீதம், வணிக ரீதியில் பதினொன்று தசம் ஐந்து சதவீதம் மற்றும் தொழில்முறை ரீதியில் எட்டு தசம் நான்கு சதவீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பகுதியில் பதிவு செய்யப்பட்ட மதிப்புகளுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் காணிகளின் மதிப்பீடு மதிப்புகள் அதிகரித்துள்ளன. கொழும்பு மாவட்டத்தின் ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளை உள்ளடக்கிய நிலவிலை குறியீடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரத்து எட்டு வரை ஆண்டுதோறும் தொகுக்கப்பட்டது மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை அரை வருடாந்தத்திற்கு தொகுக்கப்பட்டது. அதன் பின்னர் காணி விலை குறியீடு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் அரை வருடாந்திரமாக காணப்பட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் காணி மதிப்பீடு குறியீடு என்ற பெயரில் வெளியிடப்படுவதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
அனுராதபுரத்தில் முன்னணி பாடசாலை ஆசிரியர் ஒருவர் கணித ஆய்வகத்தில் பன்னிரண்டு வயது மாணவனை துஷ்பிரயோகம் செய்துள்ளார்.
துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக அனுராதபுர போலீஸ் தலைமையகத்தின் பாடசாலை மற்றும் மகளிர் பணியகத்தால் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை அனுராதபுர தலைமையில் நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். திரப்பன அத்துகமையில் வசிக்கும் திருமணமான ஆசிரியர் ஒருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பன்னிரண்டு வயது சிறுவனின் பெற்றோர் இந்த சம்பவம் தொடர்பாக முறைப்பாடு செய்துள்ளனர். சந்தேக நபரான ஆசிரியர் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர் ரஞ்சித் ராஜகருணா தனது கட்சிக்காரர் மீதான குற்றச்சாட்டுகளை கடுமையாக மறுப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதன்படி எந்தவொரு பிணை நிபந்தனைகளின் அடிப்படையிலும் அவரை விடுவிக்குமாறு வழக்கறிஞர் நீதிமன்றத்தை கோரியிருக்கின்றார். எனினும் முன்வைக்கப்பட்ட தகவல்களை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் சந்தேக நபரை எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவிற்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக சுகாதாரத்துறை பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிபணிப்பாளர் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டவற்றில் பல தகவல்கள் போலியானவை. அவரது நடத்தை மருத்துவ கோட்பாடுகளுக்கு நாட்டின் பொது சட்டத்துக்கு முரணானது என தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறை அமைச்சரின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நோயாளி ஒருவரின் உடல்நிலை தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிக்கையிடுவதற்கு பிரதிபணிப்பாளருக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவரது பிரிவில் அனுமதிக்கப்படவில்லை. வைத்தியசாலைகளுக்கு வரும் நோயாளிகளுக்கு சிறந்த சேவை வழங்குவது சுகாதாரத்துறை அமைச்சின் பொறுப்பாகும். இருப்பினும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிபணிப்பாளர் அவரது விடயத்தனத்துக்கு அப்பாற்பட்டு செயற்பட்டுள்ளார். ஆகவே அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காவல்துறையினரை தாக்கிய ரணில் ஆதரவாளரான அரசியல்வாதி நேர்ந்த கதி. கைது செய்யப்பட்ட ஈழத்து வேடன் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நாட்டின் பல பகுதிகளில் முடங்கியுள்ள இலங்கை போக்குவரத்து சபை சேவைகள், பயணிகள் அவதி. செம்மணி மனித புதைகுழியில் மேலும் மூன்று மனித எலும்புக்கூடுகள் மீட்பு. ஆண்களுக்கு மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்ற வர்த்தகமானி திருத்தம். கொழும்பு மாவட்டத்தில் காணிகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பாடசாலை மாணவனுக்கு ஆசிரியரால் நேர்ந்த கொடுமை. ரணிலின் மருத்துவ அறிக்கையை பகிரங்கப்படுத்திய ருஷான் பெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.